இப்ப செவ்வாயும் சூரியனும் இணையும் போது எந்த மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும்? நன்மை என்ன, தீமை என்ன சார்?
இப்போ சூரியன் செவ்வாய் வந்து ரெண்டுமே உஷ்ண கிரகம்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். சூரியன் செவ்வாய் இணைவு வரும்போது நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோபம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை. அதனால தான் சூரியன் செவ்வாய் ஒன்றா சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த தோஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சுருவாங்க. ஏன்னா உஷ்ணம் சம்மந்தப்பட்ட ரெண்டு கிரகம் சேரும்போது பித்தம் அதிகமாகக்கூடிய தன்மை உடம்புல இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். உஷ்ணம் சம்மந்தப்பட்ட கட்டிகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்ற மாதிரி நிகழ்வுகள் இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இப்போ சூரியன் செவ்வாயோட இணையும் போது அப்பாவுக்கு நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்கும். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மையும் இருக்கும் அப்படின்ற மாதிரி நிலைப்பாடு சொல்லலாம். சகோதரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிலத்தகராறும் அப்பாவனுடைய வர்க்கத்தில் இருக்கும் அப்படின்ற மாதிரி நிகழ்வுகள் சொல்லலாம்னு சொல்லலாம். இந்த பங்காளி சண்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தன்மை எல்லாமே சூரியன் செவ்வாய் இணைவு வரும்போது வருவதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
நன்மைனா எந்த மாதிரி நன்மைகள் கிடைக்கும் சார்?
அப்பாவுக்கு வந்து சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈஸியாக வருவதற்குண்டான தன்மை. அது இல்லாமல் வந்து சூரியன் செவ்வாய் இணைவு வரும்போது கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய தன்மை, உயர் அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருப்பதற்குண்டான தன்மை, பொலிட்டிக்கலில் வந்து ஹை லெவலில் இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிலைப்பாடு இருக்குது.
ம் ம் அரசியலில் ஈடுபட்டிருக்கவங்க எல்லாருமே ஒரு போஸ்டிங்ல இருக்காங்க, பிரபலமா இருக்காங்கன்னா அவங்களுக்கு சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்குன்னு நம்ம பார்த்ததும் தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா?
ரெகுலராகவே சூரியன் செவ்வாய் இணைவு இருக்கும்போது கவர்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆதிக்கம் செலுத்தக்கூடிய தன்மையும் சரி, ஆளுமை செலுத்தக்கூடிய தன்மையும் சரி ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்.